Hi friends, welcome to Lora kitchen. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னால் பீட்ரூட் வச்சு நம்ம ரெண்டு ரெசிபி செய்ய போகிறோங்க. ஒன்று வந்து பீட்ரூட் சட்னி, இன்னொன்று வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச பீட்ரூட் சாதம். அதுதான் இன்றைக்கி செய்ய போகிறோங்க. எப்படி செஞ்சேன்னு பார்த்துடலாம். பாருங்கள், 3 பீட்ரூட் எடுத்துருக்கேங்க. முதல்ல அதை கட் பண்ணிவிட்டு தோலெல்லாம் சீவி எடுத்துக்கலாங்க. இப்படி பாருங்கள், ஒன்று ஒன்றா தோல் சீவி எடுத்துக்கிட்டேன். எடுத்ததில் 2 பீட்ரூட் வந்துட்டு நமக்கு சட்னிக்காக நறுக்கி வச்சுட்டேங்க, பெருசு பெருசாக.
பீட்ரூட் சட்னிக்கு நாம் பீட்ரூட்டை வதக்கி அரைக்க போகிறோங்க. அதனால அதுக்கு பெருசு பெருசாகவும், சாதத்தில் நம்ம பொடி பொடியாக இருந்தால் தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால குட்டி குட்டியாகவும் நறுக்கி எடுத்துட்டோங்க சாதம் தாளிக்கிறதுக்கு. முதல்ல பீட்ரூட் சட்னி செய்கிறதுக்கு நாம் வணக்கி ஆற வச்சிடலாம். அதுக்கு ஒரு வடை சட்டி வச்சுக்கணும். வடை சட்டி வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சோன்னா உளுத்தம்பருப்பு சேர்த்திக்கோங்க. உளுத்தம்பருப்பு வந்து பொன் வறுவல் ஆகணுங்க. பொன் வறுவல் ஆகிற வரைக்கும் நல்லா நம்ம கலரி விட்டுட்டே இருப்போம். பாருங்கள், இப்படி ஆகணும், தங்க கலருக்கு வரணும். வரும்போது 5 பல்லு பூண்டு சேர்த்திக்கலாம், 3 பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுவோங்க. அப்போ நறுக்கி வச்ச பீட்ரூட்டை எடுத்து போட்டுக்கலாம். பெரிய பெரிய க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பீட்ரூட்டை இப்போ இதில் நம்ம சேர்த்திருக்கோம். நல்லா எண்ணெயிலே வதக்கி விடுவோம். எண்ணெயிலே வதக்கி நம்ம சட்னி அரைக்கும் போது நமக்கு ரொம்பவே ருசியாக கிடைக்குங்க. பீட்ரூட் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ வந்துட்டு நான் ஒரு தக்காளியை நறுக்கி சேர்த்திக்கிறேங்க. எப்பயுமே புளி போட்டு அரைப்போம், இன்றைக்கி வந்து தக்காளி போட்டு அரைக்கலாம். அந்த புளிப்பு சுவைக்காக ஒரு தக்காளி போட்டு வணங்கினதும் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காயும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குவோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். தக்காளி, பீட்ரூட், பச்சை மிளகாய் எல்லாமே சூப்பராக வதங்கியிருக்கு பார்த்தீங்களா. இப்போ அரைக்கிறதுக்கு கல்லுப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இப்போ போய் நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்துட்டு நான் சாதம் தாளிக்கிறதுக்கு ஒரு சட்டியில் பொடி பொடியாக நறுக்குனா பீட்ரூட் சேர்த்திருக்கேங்க. சேர்த்திட்டு எண்ணெய் மட்டும் ஊற்றி நல்லா கலரி விடுறேங்க. கலரி விட்டுட்டு இந்த பொரியலுக்கு தேவையான வரமிளகாய் சேர்த்திக்கலாம். காரத்துக்காக கல்லுப்பு சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலக்கி விட்டுருவோம். இந்த காய் வேக தேவையான அளவு தண்ணி மட்டும் ஊற்றிருக்கேங்க. அது ஒரு பக்கம் வெந்துட்டு இருக்குது. நம்ம பொடி பொடியாக நறுக்கிறதுனால சீக்கிரமாக காய் வெந்துடும். இப்போ ஒரு சைடில் இந்த சாதத்துக்கு தேவையான தாளிப்பு நம்ம கொடுத்துர்லாங்க. ஒரு குட்டி சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி உளுத்தம்பருப்பு போட்டு கடுகு போட்டேன். கடுகு போட்டு உளுத்தம்பருப்பு போட்டு அப்புறம் பெரிய வெங்காயம் ஒன்று பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன், அதுவும் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு எண்ணெயில் நல்லா வதக்குவோங்க. நல்லா வதக்கும் போது சூப்பராக ஃப்ளேவர் இருக்கும். அந்த உளுத்தம்பருப்பு வாசனை, பெரிய வெங்காயம் வதங்குற வாசனை எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இப்போ தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்திக்கிட்டோம். சேர்த்திட்டு நல்லா கலரி விடுவோங்க. கலரி விட்டுட்டு நம்ம இப்போ பீட்ரூட் வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா, பொடி பொடியாக நறுக்குனது, அது கூட இந்த தாளிப்பை நம்ம சேர்த்திக்கலாங்க.
சைட் பை சைடாக நான் தோசையும் ஊற்றிட்டுருக்கேங்க. பீட்ரூட் சட்னி வச்சு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் உங்களுக்கு பரிமாறி காட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம பொடி பொடியாக நறுக்குன்னா பீட்ரூட் வெந்துருச்சு. அது கூட அந்த தாளிப்பை சேர்த்திக்கலாம். நம்ம இப்படி தாளிப்பு தனியாக சேர்க்கும்போது அதோட அரோமாவே சூப்பராக இருக்குங்க. அந்த பெரிய வெங்காயம், உளுத்தம்பருப்பு அதெல்லாம் நம்ம சாப்பாடு சாப்பிடும்போது இடையில இடையில கடிபடுங்க. கொஞ்சம் க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும் நமக்கு சாப்பிட்றதுக்கு. அதுக்காக தான் நாம் இப்படி சேர்த்திக்கிறது. இப்போ பாருங்கள், சூடாக வடித்து வச்ச சாதத்தை நாம் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலரி விடுவோம். சேர்த்திட்டு உடனே கலரக்கூடாதுங்க. ஒரு 2 மினிட்ஸ் ரெஸ்ட் விடணும். அந்த சாதம் வந்து லைட்டாக ஆறி வரணும். ஆறி வரும்போது நீங்கள் கலர்னிங்கன்னா உங்களுக்கு உதிரி உதிரியாக சாப்பாடு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. புலாவ்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரியே உங்களுக்கு ரொம்ப ருசியாக கிடச்சிரும். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு கலரி காட்டுறேன். 2 மினிட்ஸ் ஆற விட்டாச்சு. ஆற விட்டு கலரும்போது நமக்கு சாப்பாடு வந்து உடையாது. இல்லைன்னா ஒன்றோட ஒன்று சாப்பாடு ஒட்டிக்கும். இப்படி நம்ம ரெஸ்ட்டு விட்டு கலரும்போது சாப்பாடு வந்து உதிரி உதிரியாக உங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் ரெஸ்ட்டு விட்டு நம்ம இப்படி சாதம் கலர்றோம். பாருங்கள், ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்குது. ஒயிட் அண்ட் மெரூன் கலரில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ருசி ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் காயில் மட்டும்தான் உப்பு போட்டிருக்கீங்க. சாப்பாடுக்கு உப்பு பத்துதான்னு பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு லைட்டாக உப்பு போட்டு கலரிக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே ஈஸியாக பிரேக்ஃபாஸ்ட்டும் ஆச்சு, லஞ்சும் ஆச்சு. பார்த்தீங்களா, உங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. பீட்ரூட் ரைஸு ரொம்பவே சூப்பராக இருக்குது இல்லையா? கலர்ஃபுல்லாக இருந்தாவே குழந்தைங்க அடம் பிடிக்காமல் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இதில் பீட்ரூட்டில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. உங்களுக்கு ஹீமோக்ளோபின் அளவும் இன்க்ரீஸ் ஆகும். அதனால் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. பாருங்கள், தோசைக்கு பீட்ரூட் சட்னியும் வச்சாச்சு. பீட்ரூட் சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. தாளிப்பே தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
சுவையும் ஆரோக்கியமும் நிறைஞ்ச இந்த ரெண்டு டிஷ் யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Thank you.